பாலை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை புகுத கனா கண்டேன் தோழி நான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்தென்னை கவல் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். நான்கு திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சித்தர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கனி புனிதனோடு தன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி நான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிளம் மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அகிலை தொட்டெங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமும் இடைத்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். வாய்நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் வாசிலை நாணல் படுத்து பதி வைத்து காய்ச்சின மாகளிறு அண்ணான் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தான் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான். பரிசிலை வாள்முகத்து என்னை மாதா மந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேலென் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பி குளிர் சார்ந்த மண்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடு உடன் சென்ற பானை மேல் மஞ்சளம் ஆட்ட கனா கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன் மக்களை பெற்று மகிழ்வாரே. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன் மக்களை பெற்று மகிழ்வாரே.
ஆண்டாள் திருவடிகளே, சீரார் தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே.
சரணம்.